Periyazhvar Thirumozhi முதல் பத்து இரண்டாம் பதிகம் பதினோராம் பாசுரம். நாள்களோர் நாளைந்து திங்களளவிலே தாளை நிமிர்த்து சகடத்தைச் சாடிப்போய் வாள்கொள் வளையெய்த்து ஆருயிர் வவ்வினான் தோள்களிருந்தவா காணீரே சுரிகுழலீர் வந்து காணீரே. பாசுர விளக்கம். இந்த பாசுரத்தில் யசோதை கண்ணனுடைய தோள்களின் அழகை அனைவருக்கும் காண்பிக்கிறாள். அதாவது நாள்களோர் நாளைந்து திங்கள் அளவிலே. இதற்கு மூன்று படியாக அர்த்தம் கொள்ளலாம். நாளைந்து என்றால் நாலு மாதமோ ஐந்து மாதமோ ஆன காலத்திலே என ஒரு அர்த்தம். இரண்டாவதாக நாளையும் ஐந்தையும் கூட்டி ஒன்பது மாதங்கள் ஆன காலத்தில் என்று கொள்ளலாம். மூன்றாவதாக நாளையும் ஐந்தையும் பெருக்கி இருபது மாதங்கள் ஆன அளவிலே என இப்படியும் கொள்ளலாம். அப்படிப்பட்ட அந்த காலத்தில் கண்ணன் என்ன செய்தான் என்னால் கால்களாலே சகடாசுரனை உதைத்து அழித்தான். அது மட்டும் இல்லாமல் கோரை பற்களை உடைய அந்த பூதனையினது உயிரையும் முடித்தான். இப்படிப்பட்ட கண்ணபிரானுடைய தோள்களின் அழகை அனைவரும் வந்து காணுங்கள் என்று யசோதை காண்பிக்கிறாள் இப்பாசுரத்தில்.